வணக்கம், இது nijakan. இலங்கையில் இதுவரையில் நடைபெற்ற 8 ஜனாதிபதி தேர்தல்களில் எந்த ஒன்றின் போதும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக தற்போது நிலவுகின்றதை போன்ற குழப்பகரமான அரசியல் சூழ்நிலையை நாம் கண்டதில்லை என்று சொல்லலாம். நாட்டு மக்களின் மனநிலையை உண்மையில் அறிந்து கொண்டவர்களாகத்தான் அரசியல்வாதிகள் தேர்தல்களை பற்றி பேசுகின்றார்களா என்று கேட்க வேண்டியிருக்கின்றது. தேர்தல்களை பற்றி தினமொரு விசித்திரமான கருத்துக்களை அரசியல்வாதிகள் கூறுகின்றனர். அந்த கருத்துக்களின் தகுதி எத்தகையதாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் ஊடகங்கள் கொடுக்கும் முக்கியத்துவத்திற்கும் குறைவில்லை. இறுதியாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரு தேர்தல்கள் தொடர்பில் கருத்தை வெளியிட்டு கடந்த சில நாட்களாக அரசியலரங்கில் பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருந்தார். அவருடைய கருத்தை அவருடைய கட்சியை நிராகரித்த பின்னரும் கூட அவர் தன்னை தொடர்ந்தும் நியாயப்படுத்தி வாதிட்டுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவில் மே மாதம் 28ஆம் தேதி செய்தியாளர்கள் மகாநாட்டில் உரையாற்றிய ரங்கே பண்டாரு இந்த வருடம் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலும் அடுத்த வருடம் நடத்தப்பட வேண்டியிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதியினதும் நாடாளுமன்றத்தினதும் பதவிக்காலங்களை 2 வருடங்களாக நீடிக்க வேண்டும் என்றும் ஒரு யோசனையை வெளியிட்டிருந்தார். புத்தளம் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான ரங்கே பண்டாரு இவ்வாறு பதவிக்காலங்களை நீடிப்பதற்கு நாடாளுமன்றத்தில் சகல கட்சிகளினுடைய ஆதரவுடன் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டு மக்களின் அங்கீகாரத்திற்காக சர்வஜன வாக்கெடுப்பிற்கும் விடப்பட வேண்டும் என்று கூறினார். உடனடியாகவே எதிரணி கட்சிகள் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டதுடன் அவரின் யோசனையின் பின்னணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்றார் என்றும் குற்றம் சாட்டவும் தொடங்கின. ரங்கே பண்டாரு ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு சாதாரண உறுப்பினர் அல்ல. கட்சியின் பொதுச் செயலாளரான அவர் தன்னால் வெளியிடப்படும் கருத்துக்களுக்கு இருக்கும் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய அரசியல் முதிர்ச்சியை கொண்டவராக இல்லை என்றே தோன்றுகின்றது. ஆனால் அவரின் கருத்துக்கள் தோற்றுவித்திருக்கும் சர்ச்சையினால் தனக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை உணர்ந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னை அதிலிருந்து தூர விலக்கிக் கொண்டார். அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் ஏற்கனவே பல தடவைகள் கூறிவிட்டதனால் ரங்கே பண்டாரவினுடைய கருத்து குறித்து பிரத்யேகமாக எதனையும் கூற வேண்டியதில்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். பிறகு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உரிய நேரத்தில் தேர்தல் மற்றும் அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடத்தப்படும் என்று அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். இவையெல்லாம் நடந்து முடிந்த பின்னரும் கூட கடந்த வாரம் மீண்டும் ஒரு செய்தியாளர் மகாநாட்டில் கூடிய ரங்கே பண்டார ஜனாதிபதியினதும் நாடாளுமன்றத்தினதும் பதவிக்காலங்களை நீடிப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்த வேண்டும் என்ற தன்னுடைய கருத்தை நியாயப்படுத்தினார். சர்வஜன வாக்கெடுப்பு தொடர்பிலான அரசியலமைப்பு ஏற்பாட்டை பற்றி மாத்திரமே பேசியதாகவும் இந்த விடயம் மற்ற அரசியல் கட்சிகள் அவற்றின் நிலைப்பாடுகளை வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டதாகவும் அவர் கூறினார். அவரது கருத்தை கண்டனம் செய்த எதிரணி அரசியல்வாதிகளும் அவதானிகளும் 1977 ஜூலை மாதம் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பெற்ற 6/5 பெரும்பான்மை வெற்றியை அடுத்து அதன் அன்றைய தலைவர் ஜே.ஆர். ஜெயவர்தன தேர்தல் வரைபடத்தை இலங்கை அடுத்து 40 வருடங்களுக்கு சுருட்டி வைக்க முடியும் என்று கூறியதையும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை 6 வருடங்களாக நீடிப்பதற்கு அவருடைய அரசாங்கம் 1982 ஆண்டு டிசம்பரில் படும் மோசமான மோசடிகளுக்கு மத்தியில் நடத்திய சர்வஜன வாக்கெடுப்பின் விளைவாக ஏற்பட்ட விளைவுகளையும் நினைவுபடுத்த தவறவில்லை. கடந்த 2 வருடங்களாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பொருளாதார மீட்சி நடவடிக்கைகளின் இதுவரையான பயன்களை தேர்தல் பிரச்சாரம் பாதித்துவிடக்கூடும் என்ற அக்கறையே இரு தேசிய தேர்தல்களையும் ஒத்திவைக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைப்பதற்கு ரங்கே பண்டாரவை தூண்டியிருக்கக்கூடும். ஏற்கனவே தேர்தல் ஒத்திவைப்பு குறித்து தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்தும் பேசிய அரசியல்வாதிகளும் அதே நியாயத்தையே கற்பித்தார்கள். மக்கள் தேர்தல்களை அல்ல 3 வேளை உணவை கேட்கின்றார்கள் என்றும் ரங்கே பண்டார செய்தியாளர்கள் மாநாட்டில் கூறினார். தேர்தல்களில் மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டார்கள் என்றும் ஜனாதிபதி விக்ரமசிங்கவும் ஏற்கனவே கூறியிருந்தார். சரியாக ஒரு வருடத்திற்கு முன்னர் நுவரெலியாவில் நடைபெற்றுள்ள இலங்கை சட்டத்தணிகள் சங்கத்தின் தேசிய சட்ட மகாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி நாட்டு மக்களின் இளைஞர்கள் உட்பட அதிக பெரும்பான்மையானவர்கள் தேர்தல்களில் மாத்திரமல்ல அரசியல் கட்சி முறைமையிலும் நம்பிக்கை இழந்துவிட்டார்கள் என்றும் நாடாளுமன்றத்தில் உள்ள சகல கட்சிகளும் சேர்ந்து பெறக்கூடிய வாக்குகளும் கூட மொத்த வாக்குகளில் 50% தாண்ட போவதில்லை என்றும் குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் பங்காளிகளான ஜனாதிபதியின் ஐக்கிய தேசிய கட்சியும் ராஜபக்சர்களினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் தேர்தல்களுக்கு முகம் கொடுப்பதற்கு அஞ்சுகின்றன என்பது ஒன்றும் ரகசியமானது அல்ல. எந்த தேர்தலையும் எந்த நேரத்திலும் சந்திக்க நாங்கள் தயார் என்று அடிக்கடி கூறுகின்ற ராஜபக்சர்கள் கடந்த வருடத்திற்கு முற்பகுதியில் நடத்தப்படவிருந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்த ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் அடாத்தான நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைத்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். தேர்தல்களுக்கு முகங்கொடுக்காமல் இருப்பதற்காக ஜனாதிபதியும் அரசாங்கமும் எத்தகைய ஜனநாயக விரோத நடவடிக்கைகளிலும் இறங்க தயங்க மாட்டார்கள் என்பது உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் ஏற்படுத்திய முட்டுக்கட்டைகள் தெளிவாக உணர்த்துகின்றன. உள்ளூராட்சி தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை திரைசேரி நிறுத்தி வைக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவையும் அரசாங்கம் மீறியது.
அரகலய மக்கள் எழுச்சிக்கு பிறகு நாட்டு மக்களுடைய அரசியல் சிந்தனைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களையும் தற்போதைய அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பிலான அவர்களின் எண்ணத்தையும் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை உள்ளூராட்சி தேர்தல்கள் நிச்சயமாக வழங்கியிருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பை மக்களிடமிருந்து பறித்தது மாத்திரமல்ல, மாகாண சபை தேர்தல்களையும் நீண்ட காலமாக நடத்தாமலும் இருக்கும் அரசாங்கமோ அல்லது அதை சார்ந்து அரசியல்வாதிகளோ நாட்டு மக்கள் தேர்தல்களை விரும்பவில்லை என்று கூறுவதற்கு உண்மையில் அருகதையற்றவர்கள். ஆனால் ஒரு வித்தியாசம், மற்ற தேர்தல்களை பற்றி பேசாவிட்டாலும் ஜனாதிபதி விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கின்றார். அதற்கு காரணம் அவரின் அரசியல் எதிர்காலத்துடன் அந்த தேர்தல் சம்பந்தப்பட்டதாக இருப்பதாகும். ஆனால் ஜனாதிபதியாக விக்ரமசிங்க பதவியேற்ற பின்னரான கடந்த 2 வருடங்காலத்தில் அரசாங்க அரசியல்வாதிகள் தேசிய தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படும் உள்நோக்கத்துடன் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பது குறித்து கூட தேர்தல் சீர்திருத்தங்களை கொண்டு வருவது குறித்தும் அடிக்கடி பேசி வந்தார்கள். ஆனால் எதிர்ப்புகள் கிளம்பியதை அடுத்து அவர்கள் அதை கைவிட்டார்கள். சில தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ள இளம் சட்டத்தரணிகளுடனான சந்திப்பில் உரையாற்றிய ஜனாதிபதி, ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவிருப்பதாக அறிவித்திருக்கும் எந்தவொரு வேட்பாளரும் ஜனாதிபதி பதவிக்குரிய நிறைவேற்று அதிகாரங்களை ஒழிப்பது குறித்து எதுவும் பேசுவதில்லை என்று கூறியிருந்தார். அவர்கள் நிறைவேற்று அதிகாரங்களை ஒழிப்பதற்கு முன்வந்தால் அதற்கான சட்டவாக்க செயல்முறைகளை முன்னெடுப்பதற்கு தேவையான கால அவகாசத்தை காரணம் காட்டி தேர்தலை ஒத்திவைக்கலாம் என்ற எதிர்ப்பில்தான் அவ்வாறு அவர் கூறினாரோ தெரியவில்லை. கடந்த வருட பிற்பகுதியில் நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ நாடாளுமன்ற தேர்தல்களை முன்னைய தொகுதி முறையையும் தற்போதைய விகிதாசார பிரதிநிதித்துவ முறைமையும் உள்ளடக்கிய கலப்பு முறையின் கீழ் நடத்துவதற்கான சீர்திருத்த யோசனைகளை முன்வைத்தது எமக்கு நினைவிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்றத்தில் அதன் ஒரே ஒரு உறுப்பினராகவும் இருக்கும் வஜிர அபேவர்தன எல்லாவற்றிற்கும் மேலாக அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக எவரும் களமிறங்காமல் அவர் போட்டியின்றி ஜனாதிபதியாக தெரிவாவதற்கு வழிவிட வேண்டும் என்று ஒரு தடவை கேட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலை இந்த வருடம் நடத்தினால் பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கு அரசாங்கத்திடம் நிதியில்லாமல் போகும் என்று கூட அபேவர்தன கூறினார். தேர்தல்களை நடத்த வேண்டும் என்று கோருபவர்கள் நாட்டை நிலைகுலைய வைக்கவே விரும்புகின்றார்கள் என்றும் அவர் கூறிய பதிவில் இருக்கின்றது. ஜனாதிபதி விக்ரமசிங்கவை மேலும் பல வருடங்களுக்கு ஆட்சி செய்ய அனுமதித்தால் ஐரோப்பிய பெண்கள் இலங்கைக்கு வந்து வீட்டு பெண்களாக பணியாற்றக்கூடிய அளவிற்கு நாட்டை பொருளாதார சுபீட்சமுடையதாக மாற்றி காட்டுவார் என்று கூட ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் கூறினார். இவ்வாறான ஐக்கிய தேசிய கட்சி அரசியல்வாதிகள் கருத்துக்களை தெரிவித்து வரும் தொடரில் பிந்தியதாக ரங்கே பண்டாரவினுடைய யோசனை வந்திருக்கின்றது. ஒருபுறத்தில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் அதே வேளையில் மறுபுறத்தில் ஐக்கிய தேசிய கட்சி அரசியல்வாதிகள் தேர்தலுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். உண்மையிலேயே ஐக்கிய தேசிய கட்சி மக்கள் மத்தியிலான ஆதரவையும் கட்சி ஒழுங்கமைப்பையும் பொறுத்தவரை மிகவும் பலவீனமான நிலையில் இருப்பதே அதன் அரசியல்வாதிகளுடைய குழப்பகரமான கருத்துக்களுக்கு பிரதான காரணமாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற ஜனாதிபதியினுடைய அறிவிப்பு தனது தலைமையின் கீழ் 3 தசாப்தங்களாக இருந்து வரும் கட்சியின் இன்றைய நிலை பற்றிய அவரின் தெளிவான புரிதலை பிரகாசமாக வெளிக்காட்டியிருக்கின்றது. தற்போதைக்கு தன்னுடைய கட்சியை மீள கட்டியெழுப்ப முடியாது என்று நன்றாக உணர்ந்து கொண்டதன் காரணத்தினாலேயே பல்வேறு கட்சிகளை உள்ளடக்கிய பரந்தளவிலான கூட்டணியொன்றின் சார்பிலான சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதே புத்திசாலித்தனமானது என்ற முடிவுக்கு விக்ரமசிங்க வந்தார். ஆனால் அந்த பரந்தளவிலான கூட்டணியை அமைப்பதற்கான அவரின் முயற்சிகள் இதுவரையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காணவில்லை என்று கூறலாம். பல தரப்பினருடைய ஆதரவையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து உத்தியோகபூர்வமாக இதுவரையில் அறிவிக்கவில்லை. அவர் கொழும்பில் தனது அரசியல் அலுவலகத்தை திறந்து வைத்த வேளையிலும் கூட அவரிடமிருந்து அந்த அறிவிப்பு வரவில்லை. பொருளாதார நிலவரத்தில் ஏற்பட்டு வருகின்ற மேம்பாடு காரணமாக நாட்டு மக்கள் மத்தியில் தனக்கு கணிசமான ஆதரவு வளர்ந்திருப்பதாக ஜனாதிபதி நம்புகின்றார். அவருடைய பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுடைய பயனாக பொருட்களுக்கு தட்டுப்பாடு இல்லை என்பது உண்மையே. ஆனால் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் பொருட்களை வாங்கக்கூடிய வசதி படைத்த சமூக பிரிவினர் விக்ரமசிங்க தொடர்ந்தும் பதவியில் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நாட்டு மக்களின் அதிக பெரும்பான்மையானவர்களுடைய பெரும்பாலான பொருட்களை வாங்குவதற்கு கூட பணமில்லை. பொருளாதார மீட்சிக்காக ஜனாதிபதி எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்காக மாத்திரம் அடுத்த தேர்தலில் நாட்டு மக்கள் அவருக்கு அமோகமான ஆதரவை வழங்கி மீண்டும் ஜனாதிபதியாக்கி விடுவார்கள் என்று கூற முடியாது. தேர்தல்கள் என்று வரும்போது அதில் கட்சி அரசியல், வாக்கு வங்கி போன்ற பல்வேறு காரணிகள் செல்வாக்கு செலுத்துவது வழமை. அவருடைய கட்சி தொடர்ந்தும் பலவீனமானதாக இருப்பதே பரந்தளவிலான கூட்டணியை அமைப்பதற்கான அவருடைய முயற்சிகள் பெருமளவுக்கு வெற்றி பெற முடியாமல் இருப்பதற்கு காரணமாகும். அவரை ஆதரிக்க முன்வரக்கூடிய வேறு கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் தங்களது எதிர்கால நாடாளுமன்ற வாய்ப்புகளையும் மனதில் கொண்டுதான் வியூகங்களை வகுப்பார்கள்.
பலவீனமான ஒரு கட்சியின் தலைவர் சுயாதீனமான பொது வேட்பாளராக களமிறங்கிய மற்ற கட்சிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவின் மூலமாக மக்களின் அமோக ஆதரவை பெற்று ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குமேயானால் அது இலங்கை அரசியலில் முன்னொன்றுமில்லாத வகையிலான ஒரு பெரும் அரசியல் சாதனையாகவே இருக்கும். ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் முன்னிய எந்த அரசியல்வாதியும் செய்திராத ஒரு புதிய பரிசோதனையில் இறங்கியிருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ராஜபக்சர்கள் விக்ரமசிங்கவை ஆதரிப்பார்கள் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற போதிலும் அவர்கள் தங்களுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பிலான ஜனாதிபதி வேட்பாளரை உரிய நேரத்தில் அறிவிக்கப் போவதாகவும் அடிக்கடி கூறுகின்றார்கள். அதற்கு மேலதிகமாக தங்களுடைய ஆதரவுடனான வேட்பாளரே அடுத்த ஜனாதிபதி ஆவார் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தங்களது அரசியல் எதிர்காலத்தை உறுதி செய்வதற்கான வியூகத்தில் மாத்திரம் அக்கறை செலுத்தும் ராஜபக்சர்கள் இறுதியில் எத்தகைய முடிவை எடுப்பார்கள் என்பது தெளிவில்லாமல் இருக்கின்றது. அதேவேளை ராஜபக்சனுடைய ஆதரவு விக்ரமசிங்கவிற்கு கிடைக்குமானால் அது அவருக்கு அனுகூலமாக இருக்குமோ என்ற இன்னொரு கேள்வியும் எழுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவார் என்பது நிச்சயம். ஆனால் அவரை சுற்றியுள்ள அரசியல் நிலவரம் குழப்பகரமானதாகவே இருக்கின்றது. நன்றி.